Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Namakkal பள்ளிப்பாளையத்தில் விசைத்தறி தொழிலாளிகளை குறிவைத்து கிட்னி விற்பனை பல ஆண்டுகளாக நடைபெற்று வருவதாக புகார் எழுந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக சென்ற ஆண்டு முதல் கலெக்டருக்கு புகார் சென்றது. குறிப்பாக பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கூலி தொழிலாளர்கள் பண தேவைகள் உள்ளவர்களை அடையாளம் கண்டு கிட்னி தானம் செய்தால் 10 லட்சம் வரை கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறி புரோக்கர்கள் சம்மதிக்க வைப்பதாக கூறப்பட்டது. நாமக்கல் மாவட்ட மருத்துவ இணை இயக்குனர் ராஜ்மோகன் தலைமையில் பள்ளிப்பாளையம் பகுதியில் விசாரணை நடத்தினர். கிட்னி விற்பனையில் இடைத்தரகராக செயல்பட்டது ஆலாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தன் என தெரியவந்தது. பள்ளிப்பாளையம் போலீசார் தலைமறைவான ஆனந்தனை தேடி வருகின்றனர். கிட்னி விற்பனை விவகாரம் பூதாகரமானதால் சென்னை மருத்துவ நலத்துறை சட்டப்பிரிவு இணை இயக்குனர் மீனாட்சி சுந்தரம் தலைமையில் மருத்துவ குழுவினர் நேற்று நாமக்கல் வந்தனர். சிறுநீரக அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பெண்ணிடம் ரகசிய விசாரணை செய்து வீடியோ பதிவு மூலம் வாக்குமூலம் பெற்றனர். இக்குழுவினர் குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் பகுதிகளில் இன்று விசாரணை நடத்தினர். கிட்னி விற்பனை தொடர்பாக 5 நபர்களிடம் மருத்துவ குழு நடத்திய விசாரணையில் போலி ஆவணங்கள் தயார் செய்து கிட்னி விற்பனை செய்யப்பட்டது அம்பலமாகியுள்ளது.
நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த கிட்னி கொடுக்கக்கூடிய விசாரத்துல நாமக்கல் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகள் இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள், குறிப்பாக இந்த மிடில் மேன் புரோக்கர்கள், அவங்க போய் சாதாரண மக்களை ஏமாற்றி அவங்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அவங்களுடைய கிட்னிய இன்னொருவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய விஷயத்தை தொடர்கதையாகி வருது. ஆனா இந்த முறை நடந்திருக்கக்கூடிய விஷயம் வந்து இன்னும் பூதகரமாக திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சார்ந்திருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் சில பேர் அந்த புரோக்கர்களுக்கு உறுதுணையாக, ஏன்னா அதை பொறுத்தீங்கன்னா அரசாங்க மட்டத்துல கீழே இருக்கக்கூடிய தாசில்தார்ல இருந்து பல இடத்துல அப்ரூவல் சர்டிபிகேட் தேவைப்படுகிறது. குறிப்பாக பிளட் டோனரா இருக்கணும், குறிப்பாக பணம் வாங்காம அவங்க கொடுத்துருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் ஒரு பக்கம் அரசாங்க அதிகாரிகளையும் அவங்களையும் கரெக்ட் பண்ணி, இன்னொரு பக்கம் கிட்னி கொடுக்கக்கூடிய கிராமப்புற மக்களையும் ஆசை வார்த்தைகள் கூறி அவர்களையும் ஏமாற்றி இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேடாக, இது ஒரு ஆர்கனைஸ்டு ட்ரேட், ஒரு கம்பெனி மாதிரி, இண்டஸ்ட்ரி மாதிரி அவங்க செய்திருக்கக்கூடிய விஷயம் பத்திரிகை நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் தான் வெளியே வந்திருக்கு. Tip of the iceberg. அரசாங்கம் இதற்கு தனியாக ஒரு எஸ்ஐடி போடணும், ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி போட்டு முழுமையாக இந்த விஷயத்துக்கு அடித்தளம் வரைக்கும் போய் யாரெல்லாம் அதில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் உட்பட திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரெல்லாம் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் இந்த மாவட்டத்துல, அது கலெக்டர் ஆபீஸ் வரைக்கும் போய் தான் அது வெளியே வருங்க, அந்த அப்ரூவல் எல்லாம். அதனால ஆட்சி அதிகாரிகள் அந்த மட்டத்துல தப்பு நடந்திருக்கா, இல்ல அரசியல்வாதிகள் மட்டத்துல எந்த அளவுக்கு தப்பு நடந்திருக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் கண்டுபிடிப்பதற்காக ஒரு எஸ்ஐடியை கான்ஸ்டிடியூட் பண்ணி பத்திரிகை நண்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆனா அரசு எஸ்ஐடி போடாம முழுமையாக இதற்கான உண்மை வெளியே வராது. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய கோரிக்கையும் கூட, விரைந்து உண்மையை வெளியே கொண்டு வர அரசு முயற்சி எடுக்க வேண்டும்.